கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 28:22. நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம்பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டார். ஆக இங்கே யாக்கோபு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறார். என்ன ஜெபம்? மேலே 20 வசனம் 21, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இடத்திலே வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரம் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் சொல்லி அங்கே ஜெபம் பண்ணிட்டு அப்படிதான் சொல்றாரு, எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசம்பாகம் செலுத்துவேன்னு சொல்லி. அன்னாள் கூட ஒரு பொருத்தனை பண்றான், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுப்பீரானால் அவனை உம்முடைய ஊழியத்துக்காக நான் கொடுப்பேன்னு சொல்லி கண்ணீரோட பொருத்தனோடு ஜெபம் பண்ணான். அன்னாளுடைய பொருத்தனையின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அழகான ஒரு சாமுவேலை கொடுத்தார். அதை குழந்தை பால் மறக்கிற வரைக்கும் வளர்த்து ஏலி நேரத்தில் கொண்டு போய் விட்டுட்டா, ஊழியத்துக்கு விட்டுட்டா. ஆக பாருங்க, ரெண்டு பேருமே யாக்கோபு அன்னாள் தாங்க செய்த பொருத்தனை நிறைவேற்றினாங்க. இன்னைக்கு அநேகர் பொருத்தனை பண்றாங்க, ஆனால் அந்த பொருத்தனை நிறைவேற்றுறது கிடையாது. ஆண்டின் துவக்கத்தில் ஒழுங்காக சபைக்கு போவேன், ஒழுங்காக பைபிள் படிப்பேன், ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன் சொல்லி நிறைய பொருத்தனை பண்ணுவாங்க. ஆனால் காலம் போகிற போக்க பார்த்தாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் குறைஞ்சிடும். சாரி, எங்கள் நேரமே இல்லைன்னு சொல்லி அந்த காரியத்திலேருந்து தப்பிச்சுக்குவாங்க. நாம் அப்படி இல்லாத செய்த பொருத்தனை நாம் நிறைவேற்றுகளாக இருக்கணும். இல்லாட்ட பொருத்தனை பண்ணி கொள்ளாதீங்கன்னு சொல்றார். ஆகவே நாம் பொருத்தனை பண்ணுவோம், ஆனால் அதை நிறைவேற்றுகளாக செயல்பட நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. யாக்கோபு அன்னாள் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்த கர்த்தருக்கு அன்னாள் சாமுவேலை சொன்ன பிரகாரம் பொருத்தனை பிரகாரம் ஒப்பு கொடுத்தாலப்பா. அப்படி நாங்கள் கூட பொருத்தனை பண்ணும்போது அது நிறைவேற்றுகளாக இருக்க உதவி. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.